அனைவருக்கும் வணக்கம். கண்ணா, இன்றைக்கி வந்து இயல் மூன்று விரிவானம் பார்க்க போகிறோம். அதாவது துணைப்பாடம் என்ன அப்படின்னா தலைக்குள் ஓர் உலகம். இந்த பாடப்பகுதி முழுவதும் வந்து மனிதனின் மூளையை பற்றி தான் இருக்குது. சரியா? மூளை வந்து மனிதனை எப்படி இயக்குகிறது, மூளையோடைய பங்கு என்ன அப்படிங்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த துணைப்பாடம் முழுவதுமே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், நுழையும் முன். உலகத்திலேயே மிக மிக வியப்பானது மனித மூளை. அதன் செயல்பாடுகள் விந்தையானவை மட்டுமல்ல, புதிரானவை. மருத்துவ மேதைகளும் அறிவியலாளர்களும் இதனை தொடர்ந்து ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். நமது உடல் இயக்கத்திற்கும் மன இயக்கத்திற்கும் காரணமான மூளையை பற்றி அறிந்து கொள்வோம். மனிதனுடைய மூளையில் இருந்து தான் வந்து எல்லா இயக்கங்களும் இயங்கிக்கிட்டு இருக்குது. மனிதனுடைய உடல் உறுப்புகள் எல்லாமே வந்து மூளையிலிருந்து தான் வந்து இயங்கிக்கிட்டு இருக்குது இல்லையா? மூளை செயலிழந்துருச்சு அப்படின்னா நம்ம உறுப்பு வந்து எதுவுமே செயல்படாது. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், இந்த பிரபஞ்சத்திலேயே மிகவும் அடர்த்தியான சிக்கலான ஒரு பொருள் எதுவென்றால் அது மனித மூளைதான் என்று சொல்கிறார்கள். அதனுள் இருக்கும் செல்களின் எண்ணிக்கை ட்ரில்லியன். சரிங்களா? அவற்றில் நூறு பில்லியன், அதாவது பத்தாயிரம் கோடி நியூரான்கள் உள்ளன. இந்த நியூரான்களின் வலைப்பின்னல் தான் புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்கிறோம். புத்திசாலித்தனம், படைப்பு உணர்ச்சி, ஞாபகம், தன்னுணர்வு ஆகியன எல்லாம். அடுத்தது பாருங்கள், மூளையோடைய அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, மூளை முதுகு தண்டிலிருந்து முளைக்கிறது. தண்டிலிருந்து மடிப்பு மடிப்பாக முட்டைக்கோஸ் இலைகள் வருவது போல அல்லது வெங்காயம் போல உள்ளது. மூளையோட மூளை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனை மூன்று பாகங்களாக மேம்போக்காக பிரிக்கின்றன. அவை வந்து உள்மூளை, நடுமூளை, பின்மூளை. சரிங்களா? முன்மூளையில் மூக்கு, கண் இவற்றின் முடிவுகள் உள்ளன. உடம்பிலுள்ள சிறுமூளைதான் நம் உடலின் அசைவுகளையும் உணர்ச்சிகளின் வளர்ச்சிகளையும் கட்டு கட்டுப்படுத்துகிறது. சரிங்களா? அடுத்தது பாருங்க, மூளையின் உணவு. மூளை ரொம்ப பசி உள்ளது. பசி என்றால் சாம்பார் சாதம், தயிர் சாதம் போன்ற பசி இல்லை, உயிர்வழி பசி. மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு ஒரு நிமிடத்திற்கு எட்நூறு மில்லி லிட்டர் குருதி தேவைப்படுகிறது. குருதி அப்படின்னா என்ன? ரத்தம். சரிங்களா? மூளை உடம்பின் எடையில் ஐம்பதில் ஒரு பங்கு இருந்தாலும் அது குருதி, உயிர்வளி ஆகியவற்றின் மொத்த தேவையில் ஐந்தில் ஒரு பாகத்தை அபகரித்து கொள்கிறது. மூளைக்கு அத்தனை ஆற்றல் தேவைதான்.
தனக்கான ஆற்றலை சேகரித்து வைக்க அதற்கு இடமும் இல்லை. அதனால் அதற்கு குருதியோட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். மூளைக்கு வந்து குருதியோட்டம் அப்படின்னா என்ன? ரத்த ஓட்டம் எப்பயுமே வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும், இருக்கணும். இந்த ரத் ரத்த ஓட்டம் நின்றுச்சு அப்படின்னா நம்ம மூளை வந்து செயலிழந்து போயிடும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, மூளையும் உடல் இயக்கமும். நாம் உடலின் நிறைய பாகங்களை நம் விருப்பப்படி செயல்படுத்துகிறோம். கையை ஆட்டு, பரதநாட்டியம் ஆடு, அடிமூக்கை தொடு, இவையெல்லாம் மேலிடத்திலிருந்து ஆணை வந்து செயல்படும் செயல்கள். கை தூக்குறோம், காலாட்டுறோம், சரிங்களா? இது உடலில் இருக்கிற எல்லா உறுப்புகளையும் என்ன பண்ணுறோம், நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வந்து செயல்படுத்த முடிகிறது இல்லையா? தும்மல், இருமல், சூடான பாத்திரத்தை தொட்டால் உடனே கையை விலக்கி கொள்வது, இவற்றிற்கெல்லாம் மேலிடத்திற்கு தகவல் போய் ஆணை வருவதற்கு காத்திருக்க முடியாது. சரிங்களா? தும்புறோம், இரும்புறோம், ஏதாவது சூடான பாத்திரத்தை தொட்டால் வெடுக்குன்னு கை இழுக்கிறோம் இல்லையா? இதை தானாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆகவே இவையெல்லாம் பஞ்சாயத்து, தாலுக்கா அலுவலகங்களிலேயே தீர்மானம் ஆகிவிடுகின்றன. இந்த மாதிரி தன்னிச்சையான செயல்களுக்காகத்தான் முதுகு தண்டின் குறுக்கு இணைப்புகள் இருக்கின்றன. சரிங்களா? எதிர்பா எதிர்பாராத நிகழ்வுக்கு வந்து மூளையோடைய செயல் தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, தெரிந்து தெளிவோம். தலையின் பகுதியில் நடைபெறும் சில தன்னிச்சையான செயல்களான வெளிச்சத்திற்கு ஏற்றபடி கண்களை திறப்பது, தலையை திரும்பும்போது கண்களை நிலைநிறுத்துவது ஆகியவற்றை எல்லாம் மூளையே பார்த்து கொள்கிறது. ஆனால் ஏப்பம் விடுவது, இருமல், தும்மல், கொட்டாவி, வாந்தி ஆகியவற்றுக்கெல்லாம் மூளைக்கு பதிலாக முதுகெலும்பு இருந்தாலே போதும். சரிங்களா? இங்கே சொன்னது தான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க, தெரிந்து தெளிவோம்ல. அடுத்தது பாருங்க, மூளையின் வலதும் இடதும். மூளைக்கு செல்லும் நரம்புகளில் இட வல மாற்றம் ஒன்று நிகழ்கிறது. அதாவது வலப்பக்க செய்திகள் மூளையின் இடப்பக்க பகுதிக்கும் இடப்பக்க செய்திகள் வலப்பக்க பகுதிக்கும் செல்கின்றன. நம்மில் பெரும்பாலானவர்கள் வலது கைக்காரர்களாக இருப்பதற்கு காரணம் நம் மூளையின் இடது பகுதியின் அதிகப்படியான பாதிப்பினால்தான் என்று சொல்கிறார்கள். இடது பாதிதான் பேச, எழுத, கணக்கிட, தர்க்க ரீதியில் சிந்திக்க உதவுகிறது. அறிவாற்றல் பிரச்சனைகளை அலசுதல், சதுரங்கம் போன்ற விளையாட்டுகளில் சிறப்பது இவற்றையெல்லாம் இடது பகுதி பார்த்து கொள்கிறது. நம் மொழி அறிவு கூட இடது பகுதியே.
இடது பாதி அண்ணன் என்றால் வலது பாதி தம்பி. இந்த பாதியால் தான் நாம் வடிவங்களை உணர்கிறோம். கவிதை எழுதுவது, படம் போடுவது, நடனம் ஆடுவது, நடிப்பது போன்ற கலை தொடர்பானவை எல்லாம் வலது பாதிதான். வலது பாதி சரியில்லை எனில் வீட்டுக்கு போக வழி தெரியாமல் திண்டாடுவோம். மூளை வந்து இடது இடது பாதியும் வலது பாதியும் ரெண்டுமே வந்து இணைந்து செயல்படுகிறது. வலது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகமாக இருப்பவர்கள் நடிகர்கள், பாடகர்கள், நடன கலைஞர்கள், இசைக்கருவிகளை கையாளுபவர்கள், இன்ன பிறர். இடது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகம் இருப்பவர்கள் பட்டய கணக் கணக்கர்கள், கணக்கு ஆசிரியர்கள், இந்திய ஆட்சி பணிக்கு படித்தவர்கள் போன்றோர். இடதும் வலதும் சரியான அளவில் கலந்து இருப்பவர்களும் உண்டு. இப்போ வலது பகுதி மூளை வந்து அதிகமாக செயல்படுறவங்களும் இருக்காங்க, இடது பகுதியில் அதிகமாக செயல்படுறவங்களும் இருக்காங்க, ரெண்டுமே கலந்து தன்னிச்சையாக செயல்படுறவங்களும் இருக்காங்க. மூளையும் உணர்வுகளும் பாருங்கள். நம்மில் எத்தனை உணர்ச்சிகள் உள்ளன என சிந்தித்து பாருங்கள். கோபம், பாசம், அன்பு, வியப்பு, வெறுப்பு என எத்தனை உணர்ச்சிகளை நம் முகம் காட்டுகின்றது. மனிதக்கு மனிதனுக்குத்தான் முகத்தில் உணர்ச்சிகளை காட்டும் திறன் அதிகம். கோபம், பயம் போன்ற ஒன்றின்றைத்தான் மிருகங்களால் காட்ட முடியும். மற்றபடி மனிதன் போல் நவரசங்களையும் காட்ட முடியாது. உணர்ச்சிகளின் பிறப்பிடம் மூளைதான். மூளை, உடல் இரண்டும் இணைந்து செயல்படுவதால் வெளிப்படுபவைதான் உணர்ச்சிகள். இந்த இந்த பக்கம் பாருங்கள், தெளிந்து தெளிவோம்ல. மறதி என்பது சில நினைவுகள் மற்ற நினைவுகளுடன் குறுக்கிட்டு அவற்றை அழிப்பது என்று சிலர் கருதுகின்றனர். பொதுவாக நாம் உயிர் வாழ தேவையான செய்திகளை நாம் விரைவில் மறப்பதில்லை. நம் பெயர், நண்பர், உறவினர், மேலதிகாரிகளின் பெயர், வீட்டுக்கு போகும் வழி இவற்றையெல்லாம் நாம் விரைவில் மறப்பதில்லை. ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம மறக்க மாட்டோம். இப்போ நம்மளுடைய பெயர் வந்து என்றைக்குமே மறக்க மாட்டோம். அதே மாதிரி நம்மளுடைய உறவினர்கள், நம்ம வீட்டுக்கு போகிறது உண்டான வழி, இது எல்லாமே வந்து நம்ம எப்பவுமே நம்ம கடைசி வரையுமே வந்து நம்மக்கிட்ட நினைவில் இருக்கும். ஆனால் ஒரு சில தேவையில்லாத செய்திகள் அப்படின்னா அது டக்குன்னு வந்து மூளை வந்து மறந்துடும், மறக்க வச்சிரும். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், மூளையும் நினைவாற்றலும். நினைவாற்றல் மூளையின் மற்றொரு விந்தை. ஏறக்குறைய பிறந்த சில வருடங்களில் இருந்து வாழ்நாள் முழுவதும் பல செய்திகள் நமக்கு நினைவில் இருக்கின்றன. மனிதனின் நினைவாற்றலை ஒரு கணிப்பொறி அல்லது நூலகத்துடன் சிலர் ஒப்பிடுவார்கள். நம் புலன்களில் இருந்து கண், காது, தொண்டை வரும் செய்திகளை மூளை தற்காலிகமாக ஓரிடத்தில் போட்டு வைத்துக் கொள்கிறது. அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சில செய்திகள் குறுகிய கால நினைவுக்கு அனுப்பப்படுகின்றன.
தற்காலிக நினைவில் புதியதாக செய்திகள் உள்ளே நுழையும் பொழுது பழைய செய்திகள் நீக்கப்படுகின்றன. சரிங்களா? ஏதாவது ஒரு புது புது நியூஸ் வந்து நம்ம கேட்கும்போது பழைய செய்திகள் எல்லாமே வந்து மறந்துடுவோம் இல்லைங்களா? உங்களுக்கு இன்று காலை உங்களுக்கு இன்று காலை சாப்பிட்டது நினைவில் இருக்கும், போன வாரம் சாப்பிட்டதும் நினைவில் இருக்காது. ஆனால் திரும்ப திரும்ப நினைத்து பார்த்தால் ஒரு செய்தியை அதிக காலம் தற்காலிக நினைவில் நிறுத்த முடியும். இப்போ இன்றைக்கி சாப்பிட்டது நினைவில் இருக்கும், போன வாரம் திங்கக்கிழமை என்ன சாப்பிட்டோம், போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை என்ன சாப்பிட்டோம் அப்படிங்கிறது நம்ம நினைவில் இருக்காது. ஆனால் அந்த வெள்ளிக்கிழமை என்ன சாப்பிட்டோமோ அதை வந்து நினச்சிக்கிட்டே இருந்தால் நம்ம என்ன நினைவில் இருக்கும். சரிங்களா? அதை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா என்ன ஆகும், அது அப்படியே மறந்து போயிடும். அதான் சொல்லியிருக்காங்க. தேர்வுக்கு மனப்பாடம் செய்வது போல இவ்வாறு மீண்டும் மீண்டும் நினைக்கப்படும் செய்திகள் தேர்ச்சி பெற்ற நம் மூளையில் நிலையான நினைவுக்கு அனுப்பப்படுகின்றன. இப்போ தேர்வுக்கு மனப்பாடம் செய்கிறோம் அப்படின்னா ஒரு வினாவை வந்து திரும்ப திரும்ப படிக்கிறோம், படிச்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம அதுக்கு ம மறக்காது. எக்ஸாம் வரையுமே அந்த வினா வந்து நம்மளுக்கு மறக்காதுன்னு எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு வாரம் கழித்து அந்த வினாவை கேட்டால் நமக்கு தெரியாது. ஏன்னா அதை பற்றி நம்ம மூளை வந்து சிந்திக்காது. சரிங்களா? அதுதான் வந்து கேட்டு சொல்லியிருக்காங்க. மூளையும் தன்னுணர்வும். அதுக்கப்புறம் உங்கள் பெயர் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் சின்ன குழந்தையில் இருந்து நான் என்ற உணர்வு நிச்சயம் நம் எல்லோருக்கும் ஏற்பட்டு விடுகிறது. இந்த தன்னுணர்வு தான் மனத்தின் செயல்பாடு என்கின்றனர். தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கும் போது நாம் இதன் பல நிலைகளை சந்திக்கிறோம். சிலருக்கு மத்தியான தூக்கத்தில் இருந்து எழுந்திருக்கும் போது அமுக்குவான் வரும், அதாவது நினைவு திரும்பிவிடும். சரிங்களா? ஆனால் கைகள் அசைக்கும் திறமை சிறிது நேரத்திற்கு பிறகே வரும். தூக்கத்திலிருந்து எந்திரிக்கும் போது அப்படியே வந்து நினைவு திரும்புகிறோம், தூக்கத்திலிருந்து எந்திரிச்சிருவோம். ஆனால் வந்து கொஞ்ச நேரம் கழித்து தான் வந்து கை கால் வந்து நம்ம மடக்குவோம், நீட்டுவோம் இல்லையா? அதுதான் சொல்லியிருக்காங்க. முழுதும் விழித்து கொண்டிருக்கும் போதே இரண்டு விதமான மனம் இயங்குவதை நீங்கள் கவனிக்கலாம். மகிழுந்து அல்லது இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது ஒரு மனம் வேறு சிந்தனையில் இருக்க, மற்றது கியர் மாற்றுவது, சாலை விதிகளுக்கு பணி பணிவது என்று மற்றொரு தளத்தில் இயங்கும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம வண்டியில் போகிறோம், டூ டூ வீலரில் போகிறோம், காரில் போகிறோம். அப்போல்லாம் போகும்போது நம்மளுடைய சிந்தனையே இருக்கும். இங்கே வந்து நம்ம இன்னொரு கையில் என்ன பண்ணுறோம், டக்குன்னு அந்த இடத்துக்கு போனால் கியர் மாற்றுறோம் இல்லையா? கியர் மாற்றி போடுறோம், பிரேக் போடுறோம். இதெல்லாம் வந்து இன்னொரு உணர்வு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மனிதனுக்குள்ளே வந்து ரெண்டு உணர்வு இருக்குது. சரிங்களா? மூளையும் அன்றாட நிகழ்வுகளும். அவசர அவசரமே இல்லாத அன்றாட நிகழ்ச்சிகளை மூளை எப்படி சமாளிக்கிறது என்று பார்க்கலாம். சுமார் தொண்ணூறு நிமிடங்களுக்கு ஒரு முறை நாம் எல்லோரும் மனநிலை மாறுகிறோம் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். கொஞ்ச நேரம் சுறுசுறுப்பு, கொஞ்ச நேரம் பகல் கனா, இப்படித்தான் நாம் மாறி மாறி வாழ்கிறோம். பகலிலும் சரி இரவிலும் சரி இந்நிலை தொடரும். எல்லா நேரமும் வந்து சுறுசுறுப்பாக நம்மளால் இருக்க முடியுமா? ஒரு ஒரு மணி நேரம் சுறுசுறுப்பாக வேலை செஞ்சோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் அப்படியே டயர்டாயிரும். அப்புறம் உட்காந்துக்கிட்டே வந்து கனவு கண்டுகிட்ருப்போம், அங்கே போகலாமா இங்கே போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கனவு கண்டுகிட்ருப்போம். சரிங்களா? இந்நிலை வந்து பகல்லையும் தொடரும், இரவிலும் தொடரும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், சராசரி மனிதன் தனது வாழ்நாளில் இருபது வருடம் தூங்குகிறான். சரிங்களா? மூன்று லட்சம் கனவுகள் காண்கிறான். நினைவு போல் தூக்கமும் நம் நரம்புகளில் முக்கிய நிலையாகும். கனவு என்பது மன மனிதன் உள்ள நினைவலைகளின் அன்றைய அல்லது சமீபத்திய நினைவுகளை வகைப்படுத்தி வரிசைப்படுத்தும் செயல் என்கின்றனர். கனவுகள் அலமாரியில் உள்ள பொருட்களை ஒவ்வொன்றாக எடுத்து பார்த்து திரும்பி வைப்பது போன்றது என்கிறார்கள். கனவு இப்போ கனவு அப்படின்னு வரும்போது ஒரு நைட்டில் ஒரு நம்ம ஒரு கனவு வருது அப்படின்னா அந்த நிகழ்வு நமக்கு வந்து நடந்திருக்கும். ஏதாவது அந்த அதை பற்றியே திங்க வந்து செ மூளை வந்து தெரிஞ்சு சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த கனவு வரும். நம்ம பகல் எல்லாமே வந்து ஒரு செயலில் வந்து சிந்தனை நம்ம போகுது அப்படின்னா அந்த செயலை பற்றி சிந்திக்க தொடங்கும் போது அதுவே நமக்கு என்ன ஆகுது, கனவாக வந்து வருது. அடுத்தது பாருங்க, மூளையும் கற்றலும். மொழியை இலக்கண விதிப்படி பேசுவது மனிதனுக்கு உண்டான தனிப்பட்ட திறம் திறமை. சிம்மன்சி போன்ற குரங்குகளுக்கு மன்றாடி சொல்லிக் கொடுத்தும் இந்த திறமை வரவில்லை. மொழி ஆராய்ச்சி இப்படி என்றால் கற்பது, அனுபவத்திலிருந்து அறிவு பெறுவது ஆகியவை பற்றியும் நிறைய ஆராய்ச்சி செய்கிறார்கள். நாம் சட்டை போட்டுக்கொள்வது, சைக்கிள் ஓட்டுவது, ஸ்பூனால் சாப்பிடுவது ஆகியவையெல்லாம் அனுபவ அறிவுதான். சரிங்களா? இவற்றையெல்லாம் நாம் எப்படி கற்கிறோம் என்ற ஆராய்ச்சியாளர்கள் தொடர் தொடர்ந்து கொண்டே இருக்கிற ஆராய்ச்சிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. நம் சட்டை போடுறோம், ஸ்பூனில் சாப்பிட்றோம், சைக்கிள் ஓட்டுறோம், இது எல்லாமே வந்து இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு அனுபவம் தான். இதையெல்லாம் எப்படி நம்ம கற்றுக்குறோம் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அடுத்தது பாருங்கள், எது எப்படியோ கற்பது நம் மூளையின் மாறுதல்களை ஏற்படுத்துகிறது என்பது பரிசோதனை மூலம் கண்டறிந்த உண்மை. நாம் தினமும் கற்கின்றோம். கற்ற விந்த வித்தைகளை மாற்றி அமைத்து கொள்கிறோம். கற்க கற்க நம் நியூரான்களின் இணைப்பு சிக்கல்கள் அதிகமாகிக் கொண்டே வருகின்றன. மூளையின் எடை கொஞ்சம் கூடுகிறது. அதில் உள்ள புரோட்டீன் அளவு அதிகரிக்கிறது. கற்பது, அனுபவ அறிவு ஆகியவை மூளையின் பல பகுதிகளை பாதிக்கின்றன என்பது மட்டும் உறுதி. இப்போ படிக்கிறோம், படி ஒரு சில நேரத்துக்கு பார்த்திங்கன்னா படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒருத்தர் வெறித்தனமாக படிப்பாங்க. அவங்க வந்து பின்னாடி அந்த மூளை வந்து ரொம்ப பாதிக்கக்கூடிய அளவுக்கு கூட போயிடும் அப்படின்னு தான் சொல்லி சொல்கிறாங்க. மூளையோடைய திறன் வந்து ரொம்பவும் இதுதான். அது அந்த மூளைக்கு வந்து நம்ம அதிகமாக வந்து நம்ம படிக்க படிக்க அந்த மூளைக்கு வந்து வெயிட் அதிகமாகுது இல்லைங்களா? எல்லாமே வந்து அந்த மூளையில் பதியும் போது கடைசியில் வந்து அதுவே ஒரு நமக்கு ஒரு ஆபத்தாக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
படிக்கணும், படிக்கக்கூடாதுன்னு சொல்லலை, படிக்கணும். ஆனால் அளவுக்கு அதிகமாக வந்து ஒரு இதில் அதுவே கவனமாக நம்ம இருக்கக்கூடாது. இப்போ கொஞ்ச நேரம் படிக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ ஒரு மணி நேரம் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுறோம். வேறு திங்கிங், நம்மளுடைய மூளை வந்து வேறோடைய வே வேறு திங்கிங்க்கு போயிடுது. திரும்பவும் வந்து படிக்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நம்ம மூளைக்கு வந்து ரெஸ்ட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. தொடர்ந்து அந்த ஒரு வேலையை வந்து நம்ம தீவிரமாக அதில் ஆர்வம் செலுத்தும் போது நம்ம மூளை வந்து அதை ஏற்றுக்காது, நம்ம உடம்பும் வந்து அதுக்கு ஒத்துழைக்காது. பார்த்திங்க, அதுதான் வந்து நிறைய பேர்த்துக்கு என்ன ஆகுது அப்படின்னா தலைவலி வருது அதிகமாக. தலைவலி தலைவலியெல்லாம் வந்து அதனால தான் வருது. சரிங்களா? அதனால் வந்து நம்ம கொஞ்சம் மனசை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மூளையும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். சரிங்களா? ஓகே, அடுத்தது பாருங்கள், நூல்வெளி. சுஜாதாவின் இயற்பெயர் ரங்கராஜன் என்பதாகும். இவர் சிறுகதைகள், புதினங்கள், நாடகங்கள், அறிவியல் புனைவு கதைகள், திரைப்பட கதை வசனம் என பல துறைகளில் பணியாற்றியுள்ளார். மின்னணு வாக்கு எந்திரம் உருவாக்கு பணியில் இவர் முக்கிய பங்கு ஆற்றியுள்ளார். என் இனிய எந்திரா, மீண்டும் ஜீனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். அடுத்தது பாருங்க, இவரது தலைமைச் செயலகம் என்னும் நூலிலிருந்து செய்திகள் தொகுத்து தரப்பட்டுள்ளன. இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா சுஜாதாவின் இயற்பெயர் ரங்கராஜன். ரங்கராஜன் அப்படிங்கிறது தான் அந்த தலைமைச் செயலகம் அப்படிங்கிற நூலிலிருந்து இந்த தலைக்குள் ஒரு உலகம் அப்படிங்கிற இந்த மூளையோடைய செயல்பாடுகளை பற்றி நம்ம பாடப்பகுதியில் சொல்லியிருக்கிறாங்க. புரியுதா? அடுத்தது பாருங்க, கற்பவை கற்றபின் மூளையின் செயல்கள் குறித்து பிற நூல்களில் இருந்து தகவல்களை திரட்டி எழுதுக. சயின்ஸில் பார்த்தீங்கன்னா இதை பற்றி பாடமே வரும் இல்லையா? மூளையோடைய செயல்பாடுகள்னு தனியாகவே உங்களுக்கு தந்திருப்பாங்க. சரிங்களா? அதெல்லாம் வந்து படிக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், மதிப்பீடு. மூளையின் வலது இடது பாகங்களின் செயல்பாடுகள் பற்றி தொகுத்து எழுதுக. வினா பாருங்கள், இதுதான் நீங்கள் வந்து எழுதணும். மதிப்பீடு. மூளையின் வலது இடது பாகங்களின் செயல்பாடுகள் பற்றி தொகுத்து எழுதுக. இது வந்து நீங்கள் பாட நோட்டில் எழுதிக்கலாம், கட்டுரை நோட்டில் எழுத வேண்டாம், பாட நோட்டிலே எழுதிக்கோங்க. இங்கே பாருங்கள், இதை சொல்லியிருக்காங்க பாருங்கள். புரியுதா? இதிலிருந்து இது வரையும், அடுத்தது இதிலிருந்து இது வரையும் குறிச்சு குறிக்கிறதெல்லாம் நீங்கள் நோட்டில் பாட நோட்டில் எழுதணும். புரியுதா? ஒரு வினா தான் இருக்குது இல்லையா? இதிலிருந்து இது வரையும் எழுதிக்கோங்க. அடுத்தது அறிவாற்றிலிருந்து இது வரையும். அடுத்தது பாருங்கள், இதிலிருந்து, சரிங்களா? இது வரையும். அடுத்தது இதில் வந்து இதிலிருந்து இது வரையும். ஓகேவா? குறித்து கொடுத்தது இந்த ஒரு வினா மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பாட ஏடுல எழுதுறீங்க, சப்ஜெக்ட் நோட்டில் எழுதுறீங்க. கட்டுரை நோட்டில் எழுத வேணாம். சப்ஜெக்ட் நோட்டில் புத்தகத்தில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. புரியுதா? சரிக்கனே, உன்னை உங்களுக்கு என்ன இன்றைக்கி என்ன வீட்டு பாடம் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன் இல்லையா? மூளையின் வலது இடது பாகங்களின் செயல்பாடுகள் பற்றி தொகுத்து எழுதுக. நான் மேலே உங்களுக்கு புத்தகத்தில் குறித்து கொடுத்த மாதிரி நீங்கள் நோட்டில் எழுதிக்கோங்க. ஓகேவா? ஓகே, மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.